ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஆடி மாத ராசி பலன். தமிழ் மாதங்களில் மிகவும் புனிதமான மாதமாகும். தெய்வ வழிபாட்டிற்கு உரிய மாதமாகவும் கருதப்படுவது ஆடி மாதம். பூமியில் தெய்வ சக்தி நிறைந்திருக்கும் மாதமாகவும் இந்த மாதம் கருதப்படுகிறது. இந்த மாதத்தில் விரதம் இருந்து வழிபடுவது உடல், மனம் மற்றும் வாழ்க்கை ஆகியவற்றிற்கு பலவிதமான நன்மைகள் தரக்கூடியதாகும். அம்மன் வழிபாட்டிற்கு உரிய மாதம் என்பதால் பெரும்பாலான அம்மன் கோயில்களில் ஆடி மாதத்தில் திருவிழா எடுத்து சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். ஆடியில் விரதம் இருந்தால் வாழ்க்கை செழிக்கும் என்பது மக்களின் நம்பிக்கையாக உள்ளது. ஆடி மாதம் என்றாலே அம்மனின் அருளை பெறுவதற்கு ஏற்ற மாதமாகும். சூரிய பகவான் கடகராசியில் பயணிக்க துவங்கும் மாதம் ஆடி மாதம். தட்சிணாயன காலத்தில் துவக்க மாதமாக அமைகிறது. இது பித்ரு லோகத்தில் இருந்து நம்முடைய முன்னோர்கள் நம்மை காண பூமிக்கு வரும் காலமாகும். ஆடி மாதம் பருவமழை துவங்கும் காலம் என்பதால் பலவிதமான நோய்கள் பரவும் காலமாக உள்ளது. அதனால் நோய்களில் இருந்து தீயவற்றில் இருந்தும் மக்களை காக்க வேண்டும் என பெண் சக்தியான அம்மனையும் கருப்புசாமி, மதுரை வீரன், ஐயனார் போன்ற கிராமத்து காவல் தெய்வங்களை வழிபட்டு சிறப்பு பூஜைகள் நடத்தும் காலமாக உள்ளது. சூரிய பகவானின் சஞ்சாரம் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் இவருடைய கடகராசி பயணமானது ஒரு சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறது. நவகிரகங்களின் தலைவனான சூரிய பகவான் வழங்கி வருகிறார். இவர் மாதத்திற்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர். இவர் சிம்ம ராசியில் அதிபதியாக திகழ்ந்து வருகிறார். சூரிய பகவான் ராசி மாற்றம் அனைத்து விதமான ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் சூரிய பகவானின் சஞ்சாரம் அனைத்து ராசிகளுக்கும் சாதகமான பலன்களை கொடுக்கும். ஜோதிட சாஸ்திரத்தின்படி அனைத்து கிரகங்களும் தங்களது இடத்தை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். அது அனைவரது வாழ்க்கையிலும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். கிரகங்களின் தலைவனாக திகழ்ந்து வரக்கூடிய சூரிய பகவான் மிகவும் சக்தி வாய்ந்த கிரகமாக கருதப்படுகிறது. சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்லும் பொழுது தமிழ் மாதம் பிறக்கிறது. அந்த வகையில் சூரிய பகவான் சஞ்சாரம் இந்த ஆடி மாதத்தில் நிகழ உள்ளது. வருகின்ற ஜூலை 16ஆம் தேதி அன்று சந்திர பகவான் சொந்தமான ராசிக்கான கடகராசியில் நுழைகிறார். வருகின்ற ஆகஸ்ட் 15 வரை இந்த பயணம் செய்ய உள்ளார். மிதுனம் ராசி. எதிர்ப்புகளை புத்திசாலித்தனத்தால் முறியடிக்கும் புதனை அதிபதியாக கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, மனைவியை மகிழ்ச்சிப்படுத்த நகை வாங்கி கொடுப்பீர்கள். தங்கையின் திருமணத்தை எப்படியாவது முடிக்க கங்கணம் கட்டி வரம் தேடுவீர்கள். வியாபாரத்தில் புதிய நுணுக்கங்களை உண்டாக்குவீர்கள். வெளிநாட்டிலிருந்து பொருட்கள் இறக்குமதி செய்வீர்கள். குடும்பத்தில் சண்டை வராமல் பார்த்து கொள்வீர்கள். எதுக்கெடுத்தாலும் ஏட்டிக்கு போட்டியாய் பேசுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். தொழிலுக்கு தக்க சமயத்தில் பண உதவி கிடைக்கும். வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள். வண்டியை பூட்டிக்கொண்டு மற்ற வேலையை பாருங்கள். கவனக்குறைவாக இருந்தால் கஷ்டம் உங்களுக்கு வரும். திருமோகூர் காளமேக பெருமானை வழிபடுங்கள், நன்மை உண்டாகும். சூழும் துன்பங்கள் தூர ஓடும். வேலையில் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு முழுமையாக கை கொடுக்கும். வேலை அல்லது வியாபாரம் தொடர்பாக பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்புகள் உண்டு. உங்கள் துணைவியுடன் திடீர் சுற்றுலா பயணமும் செல்லலாம். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் முன்பை விட மிகவும் புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். மிதுன ராசிக்கு தனஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்ய உள்ளார். இதன் காரணமாக உங்களின் குடும்ப உறவுகள் மேம்படும். தொழில் வேலை தொடர்பான விஷயத்தில் அதிர்ஷ்டத்தின் ஆதரவை பெறுவீர்கள். நீங்கள் பணியாற்றும் துறையில் சிறப்பான திட்டமிடலும் உறுதியுடன் வெற்றிகரமாக செயல்படுத்துவீர்கள். வணிக முயற்சிகளில் நல்ல லாபத்தை பெறலாம். வேலை தொடர்பான பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்புகள் இருக்கும். பயணங்களால் அனுகூலமான பணத்தை குவிக்க உதவும். குடும்ப உறவுகளில் ஆதரவும் துணையின் அரவணைப்பும் மகிழ்ச்சியை தரும். குடும்பத்துடன் உல்லாச பயணம் மேற்கொள்வீர்கள். ஆரோக்கியம் மேம்படும். பரிகாரம்: ஓம் பிரகஸ்பதியே நம என்ற மந்திரத்தை தினமும் ஜெபித்தால் நன்மை உண்டாகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.